திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கீரனூரில் குடிசை மாற்று வாரியத்தால் கட்டப்பட்ட வீடுகளில் சிமெண்ட் மேற்பூச்சு இடிந்து விழுவதால் அந்த பகுதி மக்கள் அச்சத்தில் இருக்கின்றனர். அங்குள்ள ஒரு வீட்டில் மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விழுந்ததில் லட்சுமி என்ற மூதாட்டி படுகாயமடைந்தார். அவர் சிகிச்சைக்காக பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிதிலமடைந்த வீடுகளை பராமரித்து தர வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
பூரா இடிஞ்சு இடிஞ்சு விழுகுதுங்க. நேற்றுக்கு ஒரு அம்மாளுக்கு விழுந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் 9 தையல் போட்டு ஆஸ்பத்திரியில் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கிறவங்க. நீங்கள் அந்த குழந்தைங்க பூரா எல்லாம் பயந்து கிடக்குதுங்க. வீடு இடிஞ்சு விழுந்து கிடக்கிறதுனால பயமாக இருக்குதுங்க.
30 வருஷமா குடியிருக்கிறோமுங்க. இப்போ மராமத்து பார்க்காம பூரா இடிஞ்சு கட்டடம் பூரா கீழே விழுகுதுங்க. சீலிங் பூரா எல்லா பேர்த்த வீட்லயுமே விழுகுதுங்க. படுக்க பயமா இருக்குதுங்க. ஒரு முயற்சி வேண்டி மராமத்து பார்த்து கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.